Illegally detaining, torturing and killing individuals linked to the J V P. You didn't know what was going on there? You weren't involved?
Where is the report?
Sorry?
Where is the report?
Ranil Wickremesingheவுக்கு மீண்டும் ஒரு அதிர்ச்சி காத்திருக்கின்றது. காரணம், பட்டலந்த வதை முகாம் தொடர்பாக மிக மிக முக்கியமான ஒரு சாட்சியம் ஒன்று இப்போது வெளியே வந்திருக்கின்றார். அவர் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கே சென்று தன்னுடைய சாட்சியத்தை வழங்கி இருக்கின்றார், எழுத்து மூலமும் கொடுத்திருக்கின்றார். எனவே மிக விரைவிலே ranil wickremesinghe சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பப்படுகின்ற போதுதான் இப்போது இலங்கையிலே பல முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் திடீர் திடீரென கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். அதன் ஒரு அங்கம் தான் முன்னாள் முதலமைச்சர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதோடு தமிழ் கட்சியினுடைய மிக மிக முக்கியமான தமிழ் கட்சியினுடைய தலைவர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது வெளிவந்தது முதல் கொண்டு, குறிப்பாக அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ranil wickremesingheவுடைய நேர்காணலுக்கு பின்னர் இந்த பட்டலந்த வதை முகாம் தொடர்பான விடயங்கள் தீவிரம் பெற்றிருந்தது. ranil wickremesinghe கைது செய்யப்படுவாரா என்ற அடிப்படையில் எல்லாம் கேள்வி எழுப்பப்பட்டு வருகின்ற போதுதான் இப்போது மீண்டும் ஒரு விடயம் பூதாகரமாக வெடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இந்திராணி சில்வா என்று சொல்லப்படுகின்ற இந்த பட்டலந்த ஆணைக்குழு, இந்த பட்டலந்த வதை முகாம் நடைபெறுகின்ற போது ராணுவம் மற்றும் போலீசாரினுடைய புகைப்பட கலைஞராக செயற்பட்டவர் இப்போது மிகப்பெரிய உண்மை ஒன்றை இப்போது வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். பல நாட்களாகவே இவர் இந்த உண்மையைத்தான் ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்து வந்தாலும் எந்த விதமான சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த இந்திராணி இந்த சில்வா என்று சொல்லப்படுகின்ற இந்த பட்டலந்த வதை முகாமை அந்த காலப்பகுதியிலே புகைப்படம் எடுத்த நபர் தான் இந்த இந்திரானந்த சில்வா என்பவர். நேரடியாகவே இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு சென்று ஒரு மனு ஒன்றை கொடுத்து அங்கே தன்னுடைய வாக்குமூலங்களை கொடுத்தது மாத்திரமல்லாமல் தான் ஊடகங்கள் வாயிலாக இந்த விடயத்தை தெரியப்படுத்துகின்ற போதும் எந்த விதமான சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படுவதில்லை. மாறாக இந்த முறையேனும் இந்த அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பட்டலந்த வதை முகாம் பற்றிய அத்தனை ஆதாரங்களும் என்னிடமும் இருக்கின்றது, இந்த நான் கொண்டு வந்திருக்கிற மனுவிலும் இருக்கின்றது. குறிப்பாக அவர் குறிப்பிடுகின்ற குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த பட்டலந்த வதை முகாம் மாத்திரம் அல்லவா, மாறாக கொழும்பு முதல் இந்த கம்பகா வரையிலே பல வதை முகாம்கள் செயற்பட்டிருக்கின்றதாம். இந்த வதை முகாம்களுக்குள்ளே அறுபதனாயிரத்துக்கும் அதிகமான இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதிலே புகைப்பட கலைஞனாக, அதாவது ராணுவம் மற்றும் போலீசாருடைய புகைப்பட கலைஞனாக இருக்கின்ற போது தான் அங்கே புகைப்படம் எடுக்க செல்வேனா, அங்கே செல்கின்ற போது மிக கொடூரமாக அங்கே வதை முகாம் இடம்பெற்றது. மிக கொடூரமான சித்திரவதைகள் இடம்பெற்றிருக்கின்றது. பலர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், சித்திரவதை செய்தே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த விடயங்களை எல்லாம் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த பட்டலந்த ஆணைக்குழுவிலே கூட நான் சாட்சியம் அளித்திருக்கின்றேன். ஆனாலும் எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. மாறாக முற்றுமுழுதான ஆதாரமாக நானே இருக்கின்றேன் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார் இந்த புகைப்பட கலைஞர். உண்மையை சொல்ல போனால் இந்த செய்தி சேகரிக்கின்றவர்கள் புகைப்பட கலைஞர்களுக்கு தெரியாத விடயங்கள் இருக்காது. மாறாக அவற்றை பற்றிய முழு விடயங்களையும் ஆராய்ந்துதான் அவர்கள் செய்தியாகவோ புகைப்படமாகவோ வெளியிட முடியும். அப்படியான விடயங்களை தெரிந்த ஒரு நபர் பல காலமாகவே செய்தி இந்த விடயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருந்தார். ஆனால் யாருமே இதை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இப்போது அவர் சொல்லியிருக்கிற விடயம், இந்த பட்டலந்த வதை முகாமில் இறந்து போனவர்கள் எல்லாம் இப்போது இருக்கின்ற அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் தான், அல்லது இப்போது இருக்கின்ற அரசாங்கத்தை உருவாக்கியவர்கள் தான், அல்லது இந்த இந்த அரசாங்கத்தினுடைய அடித்தளமாக செயற்பட்டவர்கள் தான். எனவே இந்த அரசாங்கம் இது சார்ந்து சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்பதை தான் நம்புவதாக தெரிவித்து தான் இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு நேரடியாகவே சென்று சாட்சியம் அளித்தது மாத்திரமல்லாமல் மனு ஒன்றையும் தாக்கல் செய்திருக்கின்றார். எனவே மிக விரைவிலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக ranil wickremesinghe தான் இந்த பட்டலந்த வதை முகாமை நடத்தியதாக பலதரப்பட்ட கருத்துக்கள் முன்வைக்கின்ற போது அதனை சாதாரணமாக சொல்லிவிட்டார் ranil wickremesinghe. எனக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை, எனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை அந்த காலத்திலே சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க அமைத்த இந்த ஆணைக்குழுவிலே நான் குறிப்பிட்டு விட்டேன். இதனால் என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கவும் முடியாது, என்னுடைய குடியுரிமையை பறிக்கவும் முடியாது, நாடு கடத்தவும் முடியாது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை சொல்லிவிட்டார். ஆனால் இப்போது இந்த அரசாங்கம் இதனை மையமாக கொண்டு காய் நகர்த்தி வருகின்றது. குறிப்பாக எதிர்வருகின்ற பத்தாம் திகதி பாராளுமன்றத்துக்குள்ளே இது சார்ந்து விவாதம் இடம்பெறலாம். அதாவது இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக விவாதம் இடம்பெற்று புதியதொரு குழு உருவாக்கப்பட போகின்றது. அல்லது ஆணைக்குழு, குறிப்பாக சட்டமாதிபருடைய ஆலோசனை ஆலோசனைக்கிணங்க புதியதொரு ஆணைக்குழு ஒன்று உருவாக்கப்பட்டு மீண்டும் இந்த பட்டலந்த ஆணைக்குழு தொடர்பான விசாரணைகள் மீண்டும் தீவிரமாக விசாரிக்கப்பட்டு தகுந்தவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், கைது செய்யப்படுவார்கள், அவர்களுக்கான சட்டம் பாயும் அவர்கள் மீது என்பதை நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருந்தார். இதன் அடிப்படையிலே இதிலே மிக முக்கியமான குற்றவாளியாக ranil wickremesinghe கருதப்படுவதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது இந்த பட்டலந்த என்று சொல்லப்படுகின்ற இந்த தொழிற்சாலையிலே, உர தொழிற்சாலையிலே குறிப்பாக அங்கிருந்த அறுபத்தி நான்கு வீடுகளில் இருபத்தி இரண்டு வீடுகளை போலீசாருக்கு வழங்கும்படி அந்த உர தொழிற்சாலைக்கு அந்த உர தொழிற்சாலையினுடைய உரக்கூட்டு தாபனத்தினுடைய அதிகாரிக்கு குறிப்பிட்டது ranil wickremesinghe தான். எனவே அந்த இருபத்தி இரண்டு வீட்டிலே தான் வதை முகாம் இடம்பெற்றிருப்பதாகவும் இப்போது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதே விடயத்தை தான் இப்போது இந்த இந்திரானந்த சில்வாவும் இப்போது குறிப்பிட்டிருக்கிற அந்த புகைப்பட கலைஞராக இருக்கின்ற இந்திரானந்த சில்வாவும் குறிப்பிட்டிருக்கிற விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே இது சார்ந்து நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று இப்போது காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் திடீர் திடீரென இரண்டு மிக முக்கியமான சம்பவங்கள் இடம்பெற்றது. தமிழ் பிரதானமான ஒரு தமிழ் கட்சி, முன்னர் மிக பெரும் பழம்பெரும் கட்சியாக இருந்த இந்த தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அருண் தம்பிமுத்து அவர்கள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக லஞ்ச ஊழல் மோசடி சார்ந்தான். அதுவும் வெளிநாடு ஒன்றிலே இருக்கின்ற ஒரு நபரிடம், புலம்பெயர்ந்த தமிழரிடம் மோசடியான முறையிலே பணத்தை பெற்று ஏமாற்றி வருகின்றார் என்ற அடிப்படையில் நேற்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார் பாசிக்குடா பகுதியிலே வைத்த அவருடைய இல்லத்திலே. எனவே இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதோடு வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருக்கிறார் விளக்கமறியிலே எதிர்வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரையிலே. அதோடு இந்த சாமர சம்பத் தசாநாயக்கவும் கைது செய்யப்பட்டு சிறையிலே வைக்கப்பட்டிருக்கிறார் எதிர்வருகின்ற எட்டாம் தேதி வரையிலே என்று இருக்கின்ற போதுதான் இந்த வடமத்திய மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், குறிப்பாக இரண்டாயிரத்தி பன்னிரண்டு தொடக்கம் பதினைந்து வரையிலே முதலமைச்சராக இருந்த இந்த எஸ் எம் ரஞ்சித் சமரகோன் என்பவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். அவருடைய பிரத்யேக செயலாளரான சாந்தியும் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக கொழும்பு நீதிமன்றத்திலே முற்படுத்துகின்ற போது அவருக்கு பதினாறு வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்ற, இரண்டு லட்சம் ரூபாய்கள் வரையில் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய விடயமாகவும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற போது இன்னும் பலர் சிக்குவார்கள் என்பதையும் இப்போது இந்த அரசாங்கம் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த நிலைமை அடுத்தடுத்த நாட்களில் இன்னும் தீவிரமடையலாம், பலர் கைது செய்யப்படலாம் என்பதுதான் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்ற விடயம். அதிலேதான் இந்த பட்டலந்த தொடர்பாக யாரும் கைது செய்யப்படலாமோ என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.